இயற்கை மூலிகை தாவரங்கள் அழிவதை விவசாயிகள் தடுக்க வேண்டும். ராரா முத்திரைக்கோட்டையில் நடைபெற்ற நாட்டு நலப்பணித் திட்ட முகாமில் விவசாயிகள் கோரிக்கை. தஞ்சை மாவட்டம் அம்மாப்பேட்டை ஒன்றியம் ராராமுத்திரைக்கோட்டை ஊராட்சியில் நாட்டு நலப்பணித் திட்ட முகாம் நடைபெற்றது. பூண்டி புஷ்பம் கல்லூரி மாணவர்கள் பங்கு பெற்ற இந்த நாட்டு நலப்பணித் திட்ட முகாமை ராராமுத்திரக்கோட்டை ஊராட்சி மன்ற தலைவர் சோழன் தொடங்கி வைத்தார். காவேரி தாய் இயற்கை வேளாண் நடுவோம் தங்கராசு மற்றும் முன்னோடி விவசாயி இளங்கோவன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கி பேசினர். அப்போது காவேரி தந்தாய் இயற்கை வேளாண் நடுவோம் தங்கராசு பேசும்போது, வயல்வெளி தரிசு நிலங்களில் களைக்கொல்லி மருந்துகள் தெளிப்பதால் மூலிகை தாவரப் பயிர்கள் முற்றிலும் நாளுக்கு நாள் அழிந்து வரும் அபாயம் ஏற்படுவதாகவும், இயற்கை தாவரங்களை பாதுகாக்க களைக்கொல்லி மருந்துகள் தெளிப்பதை விவசாயிகள் கைவிட வேண்டும் எனவும் அவர் கேட்டுக்கொண்டார். இந்த முகாமில் பூண்டி புஷ்பம் கல்லூரியை சேர்ந்த இருபதற்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டு நாட்டு நலப்பணிகளில் ஈடுபட்டனர்.
ஒரு வழி ஊக்கத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய தலைவர் சோழன் அவர்களே, அருமையான கருத்தை பதிவு பண்ணிய ஐயா இளங்கோ ஐயா அவர்களே, மாணவர்களே, கிராம பெரியவர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் காவிரி தாய் இயற்கை வழி வேளாண் உழவர் நடுவும் சார்பாக வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். வந்து இயற்கையை கொடுக்கக்கூடிய ஊழிய பேர்லாம் இன்னைக்கு அழிஞ்சிக்கிட்டு இருக்கு.